சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து தாவீதீன் சங்கீதம் பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அற்புண்டு பூண்டை போல் வாடி போவார்கள் கத்தரை நம்பி நன்மை செய் தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்த்துக்கொள் கத்திரடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் உன் வழியை கத்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் கத்திரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு காரிய சித்தியவுள்ளன் மேல் தீவினைகள் செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் கத்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுகந்தரித்து கொள்வார்கள் இன்னும் கொஞ்ச காலம்தான் அப்பொழுது துர்மார்கர் இரான் அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுகந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள் துர்மார்க்க நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான் ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார் அவனுடைய நாள் வருகிறதென்று காண்கிறார் சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துர்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நானேற்றுகிறார்கள் ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போவும் அவர்கள் வில்லுகள் முறியும் அநேக துர்மார்க்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான்களுக்குள்ள கொஞ்சமே நல்லது துர்மார்க்கருடைய புயங்கள் முறியும் மான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் உத்தமர்களின் நாட்கள் கர்த்தர் அறிகிறார் அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும் அவர்கள் ஆபத்து காலத்திலே வெக்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள் துர்மார்க்கரோ அழிந்து போவார்கள் கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் இனத்தை போல் புகைந்து போவார்கள் அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள் துர்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான் நீதிமானோ இறங்கி கொடுக்கிறான் அவரால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுகந்தித்துக் கொள்வார்கள் அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள் நல்ல மனுஷனுடைய நடைகள் கத்தரால் உறுதிப்படும் அவருடைய வழிகளின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார் அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை கர்த்த தமது கையினால் அவனை தாங்குகிறார் நான் நிலஞ்சனாய் இருந்தேன் முதிர் வயது உள்ளவனுமானேன் ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததையும் நான் காணவில்லை அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான் அவன் சந்ததி ஆசிர்வதிக்கப்படும் தீமையை விட்டு விலகி நன்மை செய் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் கர்த்த நியாயத்தை விரும்புகிறார் அவர் தமது பரிசுத்த வான்களை கைவிடுகிறதில்லை அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள் துர்மார்க்குடைய சந்ததியோ அறுப்புண்டு போவோம் நீதிமான்கள் பூமியை சுகந்தரித்து கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாக இருப்பார்கள் நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவருடைய நாவு நியாயத்தை பேசும் அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது அவன் நடைகளில் ஒன்றும் பிசங்குவதில்லை துர்மார்க்கன் நீதிமான்கள் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் கத்துரோ அவனை இவன் கையில் விடுகிறதில்லை அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கிறதும் இல்லை நீ கத்திரைக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்குள் அப்பொழுது நீ பூமியை சுகந்தரித்துக் கொள்ளுகிறதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் துர்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் கொடிய பலவந்தான ஒரு துர்மார்க்கரை கண்டேன் அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தைப் போல் தலையிட்டவனாயிருந்தான் ஆனாலும் அவன் ஒழிந்து போனான் பாருங்கள் அவன் இல்லை அவனை தேடினேன் அவன் காணப்படவில்லை நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிந்து போவார்கள் அருப்பொண்டு போவதே துர்மார்க்கரின் முடிவு நீதிமானையோ ரட்சிப்பு கத்தரால் வரும் இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலும் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார் அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துர்மார்க்குடைய கையில் தப்புவித்து ரட்சிப்பார்